Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்கள் நபர்களுடைய கரண்ட் ஃபீலிங் என்னவா இருக்குது அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஓகே, ஸோ தொடர்ந்து எனக்கு வீடியோ அப்லோட் பண்ண முடியாமல் இருந்தது. ஸோ இதுக்கப்புறம் வந்து டெய்லி அப்லோட் ஆகும். ஓகே, ஸோ நம்ம இப்போ உங்கள் நபர்களுடைய சூழ்நிலையில் அவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத வந்து தெளிவாக நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்வோம். ஓகே, ஸோ அதுக்கு முதல்ல உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு டிஎம் பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் டிஎம் பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஓகே, ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ உங்கள் நபர்கள் உங்களை பற்றி என்ன நினைக்கிறார்கள் அப்படின்னா கண்டிப்பாக குட் நியூஸ் தான் வந்திருக்கு. அதாவது இந்த நபர்கள் வந்து உங்ககிட்ட நியூ பிகினிங் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப அதிகமாகவே சிந்திச்சு கொண்டிருக்காங்க. ஆனால் நியூ பிகினிங் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து கம்மியாக இருக்கலாம். ஆனால் இவங்களோட யோசனைகள்லையும் எண்ணங்கள்லையும் என்ன இருக்குண்டா, ஒரு நியூ பிகினிங் பண்ணிக்கொள்வோம், மீண்டும் இந்த புதிய தொடக்கத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இவங்களுடைய எண்ணங்கள் வந்து இருந்து கொண்டிருக்கு. பட் வந்து சுச்சுவேஷன்ஸ் வந்து அதுக்கானதான் இல்லை அப்படின்றது தான் இந்த நபர்களுடைய மனதில் பெரும்பாலான ஏக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களை பற்றி நினைக்கும் போதெல்லாம் இந்த நபர்களுக்கு வந்து ஏக்கங்கள் வந்து அதிகரிக்கப்படுது அப்படின்ற மாதிரியும் எனக்கு இங்கே தெரியுது. ஓகே, ரீசன்ட் டேஸில் உங்களை பற்றி நிறையவே ரொம்ப அதிகமாகவே சிந்திக்கிறாங்க, நிறையவே யோசிக்கிறாங்க அப்படின்ற மாதிரியும் தான் இங்கே யூனிவர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் காதலை பொறுத்து உங்கள் காதலுக்கும் உங்கள் நபர்களுக்கும் இந்த காதலுக்கும் இருந்த இந்த தடைகள் எல்லாம் கொஞ்சம் அப்படியே விலகி போகிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி வந்து நிறைய தடைகள் இருந்திருக்கலாம், முன்கூட்டி போக முடியாமல் இருந்திருக்கலாம், உங்களோட மனசில் இருக்கக்கூடிய எண்ணங்களை வந்து உங்கள் நபர்கள்கிட்ட தெரிவிக்க முடியாமல் கூட இருந்திருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட முட்டுக்கட்டைகள், தடைகள் எல்லாமே கொஞ்சம் விலகி போகிற மாதிரி தான் இருக்குது. ஓகே, ஸோ அதனால தானோ இந்த நபர்கள் ஒரு சில விஷயத்த ஓப்பன் பண்ணி பேசுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஸோ இதுக்கு முன்னாடி இப்போ ஏதாவது பேச வராங்க அப்படின்னா கூட அது ஒரு தெளிவு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஓகே, ஸோ இல்லை ஒரு தீர்மானத்தை கூட எடுக்காமல் இருந்திருக்கலாம். ஒரு தெளிவு, தீர்மானம் அதை கூட உங்கள் காதலில் கொடுக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது இந்த நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஓப்பனாக ஒரு சில விஷயம் செய்யலாம், ஓப்பனாக ஒரு முடிவெடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் இறங்கி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஓகே, இறங்கி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கும் சரி உங்கள் நபர்களுக்கும் சரி இது ரெண்டு பேருக்குமே இருக்கக்கூடிய ஒரு எனர்ஜி தான். என்னென்னா இவங்களை பற்றின எண்ணங்கள் வந்து உங்களுடைய ட்ரீம்ஸில் வந்து வர்றது. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த நபர்களுமே உங்களை வந்து அவங்களோட ட்ரீமில் வந்து ரொம்பவே அதிகமாக பார்க்குறாங்களாம். உங்களோட எனர்ஜி வந்து அவங்கள துரத்தி கொண்டே இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் தனிப்பட்ட ரீதியாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அப்போ நீங்களுமே ஏதாவது ஒர்க் பண்ணி கொண்டிருக்கும்போது உங்கள் நபர்களுடைய எண்ணங்கள், யோசனைகள் வர்றது அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடும். அதே மாதிரி நீங்களுமே ட்ரீமில் வந்து உங்கள் நபர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சில இங்கே ஒரு சில பேருக்கு டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ரீம்ஸ் வர வந்திருக்கும். ஓகே, அதனால என்னன்ட்டே தெரியாது. பட் நீங்கள் அதை பற்றி அதிகமாக சிந்திச்சிருப்பீங்க. அது ஏன் அப்படின்னா உங்கள் நபர்கள் வந்து உங்களை அதிகமாக நினைக்கிறாங்க, மிஸ் பண்ணுறாங்க அப்படின்றதுனால தான் உங்களுக்கு அந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய மாதிரி, இல்லை பயம் தரக்கூடிய மாதிரி, ஒரு காதலை வெளிப்படுத்தக்கூடிய மாதிரியான ட்ரீம்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கக்கூடும் அப்படின்றாங்க யூனிவர்ஸ். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த நபர்கள் வந்து இப்போ என்னதான் உங்ககிட்ட வந்து கதைக்கணும் அப்படின்னு இருந்தாலுமே யாராவது ஒருத்தர் வந்து இந்த நபரை பார்த்து கொண்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு வந்து இந்த நபர்களுக்கு தனிப்பட்ட ரீதியாக இருக்கக்கூடும். ஸோ அதனால தான் இங்கே ஒரு சில நபர்கள் நீங்களே போயிட்டு உங்கள் நபர்கள்கிட்ட கதைச்சிருப்பீங்க. ஆனால் அவங்களால உங்களுக்கு வந்து டக்குன்னு ஒரு ஆன்சரை வந்து கொடுத்துருக்க முடியாதான். ஏண்டா இந்த நபர்கள் வந்து பயப்படுறாங்க. ஓகே, ஸோ இன்னுமே மேபி உங்கள் காதலில் வந்து ஏதோ ஒரு அவமானத்தை வந்து இந்த நபர்கள் வந்து சந்திச்சிருக்கக்கூடும் அப்படின்ற ரீதியில் இப்போ சடனாக போயிட்டு ஏன் இன்னொரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணுவானே அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் வந்து கொஞ்சம் அஞ்சி பயந்து நிற்கிற போல தான் இருக்குது. மற்றது இப்போ இவங்களுக்கு ஓப்பனாக வந்து பேசணும் அப்படின்ற எண்ணம் அலாதியாக இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லிடுறோம். பட் வந்து ஓப்பனாக பேசுகிறதுக்கான சாத்தியக்கூறுகளை வந்து யாரோ ஒருத்தவங்க வந்து கம்மி பண்ணுறாங்க, அல்லது யாரோ ஒருத்தவங்க வந்து என்னை பார்த்து கொண்டே இருக்காங்க, ஸோ அதனால என் மனசில் இருக்க விஷயத்த ஓப்பனாக சொல்ல முடியலை அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் தயங்கி நிற்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஓகே, ஸோ அதே சேம் டைம் இந்த நபர்கள் கூட இருக்கக்கூடிய நபர்களே உங்கள் காதலை பற்றி இல்லை உங்களை பற்றியான தேவையில்லாத விஷயங்களை வந்து இந்த நபர்களுக்கு வந்து தலைக்குள்ளே போட்டுக்கொண்டே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காம். ஸோ அதனாலேயே இந்த நபர்களுக்கு வந்து பேசணும் அப்படின்ற எண்ணமும் ஆர்வமும் இருந்தால் கூட அதை ஓப்பன் பண்ணி பேசி முன் வந்து பேச முடியல அப்படின்றாங்க. ஓகே, ஏன் அப்படின்னா இந்த நபர்களுக்கு வந்து ஒரு சில தனிப்பட்ட இப்போ ஒரு விஷயத்த சொல்கிறாங்கல்ல, உங்களை பற்றின ஒரு தப்பான விஷயமா கூட இருக்கலாம். ஓகே, அல்லது அந்த நபரையும் உங்களையும் கொஞ்சம் தள்ளி வைக்கக்கூடிய விஷயத்த கூட இந்த நபர்கள்கிட்ட போயிட்டு உங்கள் நபர்கள்கிட்ட போயிட்டு அவங்க சொல்லலாம். ஓகே, ஸோ அதனாலேயே இந்த நபர்கள் வந்து யோசனை அப்படின்றது வந்து ரொம்ப அலாதியாக போய் கொண்டிருக்கு. மேபி இது இருக்குமோ இல்லையோ, அப்போ இது வரைக்குமே உங்கள் நபர்களுக்கும் உங்களுக்கும் அந்த கம்யூனிகேஷன் மிஸ்டேக்ஸ் வந்து நிறைய இருந்திருக்கும். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கொள்வது, இல்லை மனசில் இருக்க விஷயத்த ஓப்பன் பண்ணி பேச முடியாமல் இருக்குது அப்படின்றதுல நிறையவே இருக்கலாம். ஓகே, ஸோ அப்போது இதே சேம் டைம் வந்து அந்த நபர்களும் அங்கே உங்களை பற்றி ஒவ்வொரு விஷயம் சொல்லும்போது அது ஒரு டெவில் எனர்ஜி மாதிரி க்ரியேட் ஆகுதான். அப்போது இந்த நபர்களுக்கு வந்து உங்களுடைய நபர்களுக்கு யோசனை அப்படின்றது தான் ரொம்ப அலாதியாக இருந்து கொண்டிருக்கு. ஏன்னா இங்கே பார்க்கும்போதும் அவங்களுக்கு வந்து பேசணும், பட் ஏதோ ஒரு எண்ணங்களும் எனர்ஜியும் இந்த நபரை வந்து கட்டுப்படுத்துது. அதாவது முன்னோக்கி போகவும் விட மாட்டேன்து, இல்லை வேண்டாம் அப்படின்னு தூக்கி போடவும் விட மாட்டேன்து. ஓகே, ஸோ இதுக்கு எல்லாமே காரணம் என்ன அப்படின்னா, இங் ஏதோ ஒரு எனர்ஜி வந்து அந்த இடத்துல பிளாக் ஆகலாம். ஓகே, அவங்களுடைய எனர்ஜி. அப்போது இந்த நபர்கள் கூட நீங்கள் இருக்கிற போலே இருக்கும். இந்த நபர்கள் மேபி உங்கள் உங்களுக்கும் இந்த நபர்களுக்கும் ப்ளாக்கேஜஸ் நிறைய இருக்கலாம். பட் வந்து அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் கூட இருக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டே இருக்காங்க. பட் வந்து அவங்க மனசில் இருக்க விஷயத்தையும் ஓப்பன் பண்ணி சொல்கிறாங்களும் இல்லை. இதனால உங்களுக்கு வந்து தனிப்பட்ட ரீதியாக ஒரு கன்ஃபியூஷன் ஆகியிருக்கும். என்ன, இந்த நபர்கள் வந்து நம்மளை வேண்டான்றாங்க, நம்ம கூடயே இருக்காங்க, ஒரு பதில் சொல்கிறாங்கல்ல, இது ஏன் அப்படின்ற கேள்வி கூட இருக்கலாம். அதுக்கு காரணம் வந்து இந்த தேர்ட் பார்ட்டி எனர்ஜி. ஏன்னா நம்ம இப்போ கார்டே எடுக்கலாம், அதுவாகவே யூனிவர்ஸ் சொல்கிறாங்க என்னென்னா இந்த தேர்ட் பார்ட்டி எனர்ஜி தான் இந்த டபுள் எனர்ஜி, அதாவது இந்த பிளாக் எனர்ஜி, அதாவது இந்த டெவில் எனர்ஜி வந்து இந்த விஷயத்தை வந்து க்ரியேட் பண்ணி விடுறாங்க. அப்போது இவங்களுடைய எண்ணங்கள்லாம், அதாவது தேர்ட் பார்ட்டி கண்டிப்பாக உங்கள் நபர்களுக்கு வந்து ஒரு மேபி அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட தேர்ட் பார்ட்டியாக இருக்கலாம், இல்லை இந்த நபர்கள் கூட இருக்க நண்பர்களாக கூட இருக்கலாம். ஓகே, ஸோ இவங்க வந்து உங்களை பற்றின தவறான எண்ணங்களை போடுறதுனால கூட இந்த இடத்துல இந்த ப்ளாக்கேஜஸ் வந்து க்ரியேட் ஆகியிருக்கலாம். ஓகே, அதனால தான் இப்போ வரைக்குமே உங்கள் நபர்களுக்கு வந்து ஒரு சில தெளிவில்லை, முன்னேற்றணும் அப்படின்னு நினைச்சாலும் இல்லை முன்னேறி போகணும் அப்படின்னு நினைச்சாலும் அதுக்கான முழு மனசை வந்து இந்த நபர்களுக்கு கொடுக்காம இருக்கு. ஓகே, ஏன்னா இவங்களுக்குள்ளேயுமே நிறைய சந்தேகங்கள் வந்து கொண்டிருக்கு. ஏன்னா ஏன்னா ஒன்று ஒன்று சொல்கிறாங்கல்ல, அப்போ மிஸ்ஸிங் எனர்ஜியும் யோசனைகளும் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இன்னும் வரைக்கும் இப்போ இருக்கிற இந்த செகண்ட் வரைக்குமே உங்கள் நபர்களுக்கு வந்து யோசனை அப்படின்ற ஒரு விஷயம் தான் அதிகமாக இருக்குது. ஓகே, அப்போ இது சரியாக இருக்குமா தப்பாக இருக்குமா, நம்ம விலகிட்டோம் அல்லது விலகிடலாம், நம்ம ஏன் மீண்டுமே இதே ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி யோசனைகள் தான் வருது. ஏன் நமக்கான சந்தோஷத்தை நம்ம தேடி போகக்கூடாது, நம்ம ஏன் திரும்ப இவங்களை பற்றி யோசிக்கணும் சிந்திக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்களுடைய இந்த பாதியை வந்து இன்னொருத்தர் அதை பிளாக் பண்ணி அப்படி பண்ணுறதுனால கூட மேபி இப்படியான விஷயங்கள் வந்து க்ரியேட் ஆகலாம். ஓகே, ஸோ இதனால கூட இந்த நியூ பிகினிங் ஸ்டார்டில் வந்து அந்த நியூ பிகினிங்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. ஏன்னா ஸ்டார்ட்லேயே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் நியூ பிகினிங் பண்ணணும்னு ஆசைப்படுறேன், அது ஒரு சந்தோஷமான விஷயம். பட் அதுக்கான சாத்தியக்கூறுகளை வந்து தேடிக்கொண்டிருக்கேன் அப்படின்றது தான் அடுத்த கார்டு சொல்லியிருக்கு. ஓகே, அதுக்கான சந்தர்ப்பம் இல்லை. ஏன்னா இதே தான் இங்கவும் சொல்லுது, யோசனைகள் அப்படின்றது அதிகமாக இருக்குது. அப்போ இந்த நபர்களுக்கு நீங்கள் வேணுமா வேண்டாமா, திரும்ப போமா வேண்டாமா அப்படின்ற சிந்தனை தான் அதிகமாக இருக்குது. ஓகே, ஸோ இந்த நபர்களை வந்து நீங்கள் ஈர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஓகே, ஏதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷன் வந்து பண்ணுங்கள். நான் வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே, ஏன்னா நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது அது ஈர்ப்பு விதி. உங்கள் நபர்களுக்கும் உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ளாக்கேஜஸ் தடைகள் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் வந்து நீங்கி போகும். ஓகே, ஏன்னா இங்கே இருக்குது இந்த இடத்துல உங்கள் நபர்களுக்கு காதல் இல்லை உங்களுக்கும் இல்லை அப்படின்லாம் நான் சொல்லலை. ஏன்னா ரெண்டு சைடுமே காதல் இருக்குது.
ஓகே, ஸோ இந்த காதலை வந்து பிளாக் பண்ணக்கூடியது இந்த எனர்ஜி. ஓகே, ஸோ அந்த பிளாக்கேஜஸ் வந்து இப்படியே நிற்குதுண்டா உங்களுடைய நபர்கள் இந்த இடத்துல இந்த பிளாக்கேஜஸ் வந்து அதிகப்படுத்திகிட்டே போகுது, இல்லை டார்க் எனர்ஜி அதிகப்படுத்தி கொண்டே போகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நபர்கள் வந்து நீங்கி போகலாம். ஏன்னா இப்போதைக்கு இருக்க சுச்சுவேஷன் பார்த்தாலும் நீங்கி போய் தான் நிற்கிறாங்க. ஆனால் முழுசாக நீங்கிட்டாங்களா அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். முழுசாக நீங்கின மாதிரி தெரில, பட் வந்து நீங்கி போய் தான் நிற்கிறாங்க. இந்த காலகட்டங்கள் வந்து அதிகரித்து கொண்டே போகுது அப்படிங்கிற பட்சத்தில் மேபி அப்படி போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்கலாம். ஏன்னா அது தனிப்பட்ட ஒருத்தருடைய ரீதியான ஒரு உணர்வு தான். ஓகே, ஸோ அப்போது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் அந்த மாதிரி ஒரு முடிவை கூட எடுக்கலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் ஆசை இருக்குது, ஏக்கம் இருக்குது, அதை வந்து நியூ பிகினிங் பண்ணிக்கொள்றதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் கம்மியாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை தான் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்கள் வந்து நிறையவே உங்களை பற்றி யோசிக்கிறாங்க. அப்போ யோசனைகள்லாம் உங்களுக்கு ட்ரீம்ஸாக வருது, இல்லை ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த நபர்களுடைய பேரை நீங்கள் பார்க்குற மாதிரி, இல்லை ஏஞ்சல் நம்பர் பார்க்குற மாதிரியெல்லாம் வரும். அதிகமான பேர் வந்து என்னிட்ட கேட்டிருந்தீங்க ஏஞ்சல் நம்பர் அதிகமாக பார்க்குறேன்னு. ஏன்னா இங்கேயும் அதே விஷயத்தை தான் சொல்கிறாங்க. ஓகே, ஸோ தனிப்பட்ட ரீதியாக உங்களுக்கான ஏஞ்சல்ஸ் நம்பர்ஸ் வந்து தெரியும் போது அது ஒவ்வொரு அர்த்தத்தை வந்து கொடுக்கும். அதுக்கான டைமிங், நீங்கள் பார்க்குற டைமிங், இடம், அதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்த கொடுக்கும். ஓகே, ஸோ அப்படி பார்த்தா அதுக்கான மீனிங்கை சரியான முறையில் நீங்கள் கையாண்டிங்கன்னா அதுக்கான தெளிவு வந்து உங்கள் காதல் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த நபர்களுக்கும் சரி உங்களுக்கும் சரி நைட் டைம் தூங்கும் போது தான் உங்களுடைய ஞாபகங்கள் வந்து அவங்கள வந்து கொன்று கொண்டிருக்கு அப்படின்றாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவங்க ஏதாவது முடிவு எடுத்திருக்கல எடுத்திருக்கலாம், எதையுமே யோசிக்காமல் சடனாக அந்த முடிவை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். ஓகே, ஸோ அந்த இடத்துல அந்த நபர்கள் உங்களை விட்டுட்டு எஸ்கேப் ஆகி போயிட்டுருக்கலாம். இருந்தாலுமே இந்த நபர்களுக்கு வந்து அந்த சீட் பண்ணிட்டோம், இல்லை ஒரு சரியான பதிலை சொல்லாமல் நான் இந்த இடத்த விட்டு நீங்கி வந்துட்டேன் அப்படின்றது இந்த நபர்களுக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சியாகவே இருக்குது. அந்த குற்ற உணர்ச்சி எப்படி இருக்குன்னா இந்த நபர்களை அடுத்த கட்டத்துக்கு போக விடாமல் அந்த சந்தோஷத்தை கெடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரியே ஒரு குற்ற உணர்ச்சி வந்து இருந்து கொண்டிருக்கு. இந்த பக்கம் வந்து நீங்களுமே என்ன பண்ணுறீங்கன்னா நீங்களுமே போய் பேச தயாராக இல்லை. ஏன்னா உங்களுக்குமே காதல் இருக்குது, ஆசை இருக்குது, பட் வந்து பேசுறதுக்கு வந்து ரெடியாக இல்லை. ஏன் அப்படி இல்லைன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல உங்களை அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம், இல்லை உங்கள் காதல் வந்து ஏற்கப்பட மறுத்திருக்கலாம். ஓகே, ஸோ அப்போ வந்து அது உங்களுக்கு மன ரீதியாகவே நிறைய வந்து கஷ்டத்தை கொடுத்துருக்கும். இப்போவுமே உங்கள் மனசில் இருக்கக்கூடிய அந்த கவலைகள் வந்து நீங்களா இன்னுமே அந்த கோபமும் ஆத்திரமும் உங்களுக்குள்ளே இருக்குது. என்னதான் உங்கள் நபர்கள் போனால் போகட்டும், எனக்கு இந்த இடத்துல பதில் சொல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு என்னதான் நீங்கள் நினச்சி கொண்டிருந்தாலும் மனசுக்குள்ளே வந்து அந்த ஃபைட்டிங் எனர்ஜி, ஃபைட் பண்ணது, அந்த ஃபைட் பண்ணும்போது உங்களை பற்றின பேசின எனர்ஜிகள் வந்து உங்களை காயப்படுத்தின எனர்ஜி இன்னுமே உங்கள் மனசுக்குள்ளே வந்து இருந்து கொண்டிருக்கு அப்படின்றதையும் நான் பார்க்குறேன். ஸோ அதனால என்னமோ நீங்கள் அந்த இடத்துல பேச போகலை. பட் வந்து ஹார்ட் பிரேக் அப்படின்னு சொல்கிற விஷயம் வந்து ரெண்டு சைட்லையுமே இருக்குது. ஓகே, ஏன்னா இந்த நபர்களுக்குமே உங்களை காயப்படுத்தி பேசுனது இன்ன வரைக்கும் அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்குது, ரிக்ரெட் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல வந்து உங்களுக்குமே அந்த காயம் இருக்கிறதுனாலோ என்னமோ நீங்களுமே முன்னோக்கி போகிறதுக்கு வந்து தயாராக இல்லை அப்படின்றாங்க. ஓகே, ஸோ அப்போது இந்த நபர்களுக்கு வந்து போய் சேர்ற ஒரு சில விஷயங்கள் தப்பாக போய் சேர்றதுனாலோ என்னமோ உங்களுக்கான உங்கள் காதலை பொறுத்து அவங்க கொடுக்கக்கூடிய தீர்மானங்களை வந்து யோசனையிலே வச்சு கொண்டிருக்காங்க. ஓகே, இப்போ யோசனைன்றது எப்போ வேணாலும் எந்த விதத்தில் வேணாலும் மாறக்கூடியதாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நாங்கள் பார்க்குறோம். ஓகே, அப்போ இந்த யோசனைகள் வந்து வேறு ரீதியாக கூட மாறலாம், அதுக்கான சான்சஸும் இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் முந்திக் கொள்வது வந்து நல்லதாக இருக்கும். இந்த காதல் வேணும் அப்படின்னா மட்டுமே நீங்கள் முன்னோக்கி போங்க. அல்லது இந்த காதல் வந்து உங்களுக்கு பெயினை தருது அப்படின்னா தாராளமாக நீங்கள் அந்த விஷயத்துலேருந்து வெளியே வந்துடலாம். ஸோ அதே மாதிரி இங்கே ஒரு சில நபர்களுக்கு வந்து இப்போ தேர்ட் பார்ட்டியாக செலக்ட் பண்ணிக்கொள்ளுவோமா அல்லது உங்களை செலக்ட் பண்ணுறதா அப்படின்றதுல கூட இந்த மன ரீதியான போராட்டம் இருக்கலாம். கரண்ட் ஃபீலிங் வந்து அதுவாக இருக்கலாம். மேபி இதுக்கு முன்னாடி இந்த நபர்கள் வந்து அவங்கள சூஸ் பண்ணி கொண்டு போயிருக்கலாம். பட் இந்த இடத்த என்ன யோசிக்கிறாங்கன்னா நான் பண்ணினது சரியா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏன்னா உங்களுடைய ஞாபகங்கள் வந்து அந்த நபர்களை துரத்தி கொண்டிருக்கு அப்படின்றதே இந்த நபர்களுக்கு வந்து ஒரு மன ரீதியான ஒரு கஷ்டம், ஏக்கம் இருக்குது, வருத்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இந்த நபர்களுடைய சிந் சிந்தனைகள் வந்து போய் கொண்டிருக்கு. ஓகே, ஸோ அப்போ இவங்களுடைய கா வா காதல் வாழ்க்கைக்கு பொருத்தமான நபர்கள் யார் அப்படின்றத செலக்ட் பண்ணுறதுல இந்த நபர்கள் அதிக கவனம் எடுப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுக்கான சரியான ஒரு பதிலை சொல்லாமல் இருக்காங்க, ஒரு தீர்மானத்தை இது வரைக்குமே கொடுக்காம இருக்காங்க அப்படின்றா இதுக்கு பிறகு வந்து இவங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான தீர்மானத்தை எடுத்துக்கொள்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து ஒரு சில விஷயத்த தொடர்ந்து கதைச்சு அதுக்கான ஸோ அதுக்கான தீர்மானங்களை வந்து எடுக்கிறதுல இந்த நபர்கள் வந்து அதிக கவனம் செலுத்தக்கூடும். ஓகேயா? ஏன்னா இது வரைக்குமே நடந்த விஷயங்களை வந்து இனி மாற்றி அமைக்கணும். ஏன்னா இந்த இடத்துல வந்து இன்னுமே இந்த நபர்களுமே யோசித்து குழம்பி கொண்டிருக்கிறதுக்கான விஷயங்களை வந்து இந்த நபர்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ அப்போது இந்த நபர்கள் அவங்க நீங்கள் கதை காட்டியும் நீங்கள் கதைக்க போகலன்றாலும் இந்த நபர்களே உங்களோட சைடில் வந்து கதைச்சு ஒரு தீர்மானங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அப்போது இந்த இடத்துல நீங்கள் கோவப்படாமல் கொஞ்சம் பொறுமையாக நடந்து கொள்வது நல்லதாக இருக்கும். ஏன்னா இங்கே பார்க்கும்போது நீங்கள் காதலோடு தான் இருக்கீங்க. பட் வந்து உங்களுக்கு ஏற்பட்ட அந்த மனக்காயம், வலி அது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. அவங்க பண்ணிட்டு போனது வந்து அவ்வளோ ஒரு ஈஸியான விஷயமா எடுத்துக்கொள்ளக்கூடியது மாதிரியும் இல்லை. நிறைய வலிகளை கொடுத்துட்டு போயிட்டுருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்கள் நிறைய விஷயம் கேட்கணும். என் நபர் வந்து திரும்ப வந்தால் கூட நான் அதை கேட்குறதுக்கு இருக்கேன், ஏன் அப்படி பண்ணினீங்கன்ட்டு கொஷின்ஸ் வச்சு கொண்டிருக்கேன் அப்படின்லாம் இருந்துச்சுன்னா அதை இப்போதைக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கொள்கிறது நல்லது. ஏன்னா இந்த நபர்களுக்கு வந்து இரண்டு மனசு இருக்குது. ஓகே, ஸோ ஒன்று வந்து உங்கள் கூட ரன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு சில பயங்களும் இருக்குது. ஓகே, ஸோ அதனால நீங்கள் திரும்ப வந்து கதைக்கும் போது ஏதாவது தவறான வார்த்தைகளை பிரயோகிச்சிங்க அப்படின்னா இந்த நபர்களோட முடிவுகள் வந்து வேறு மாதிரியும் இருக்குது. ஏன்னா இந்த நபர்களுடைய எண்ணங்களில் என்ன இருக்குது அப்படின்னா தற்போது இருக்க சூழ்நிலைக்கு ஒரு முடிவு எடுத்துக்கொள்ளணும், அது ஸ்ட்ராங்காக எடுத்துக்கொள்ளணும், தெளிவாக எடுத்துக்கொள்ளணும். இதுக்கப்புறமுமே இந்த குழப்பத்தில் இருக்க விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்றதுலாம் இவங்களுடைய எண்ணங்கள் வந்து முழுக்க முழுக்க இருக்குது. அப்படின்றதுனால நீங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்து கொள்வது சரியாக இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் உங்கள் நபர்களுடைய எண்ணங்களாக இருக்குது. ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங். ஸோ இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் மேதி மேலதிகமான தவ தகவல்களை சாரி பெற்றுக்கொண்டிருந்தீங்க அப்படின்னாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லாண்டா பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ அடிக்கடி உங்களுக்கு பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய், டேக் கேர்.